ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா சமச்சீர் தன்மை. அதில் எடுத்துக்காட்டு 16 கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? செவ்வக பட்டையில் கொடுக்கப்பட்ட அமைப்பை இடப்பெயர்வு செய்க, வடிவமைப்பு நிறைவு செய்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது 3 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. 3 கொஷினுக்குமே நம்ம இடப்பெயர்வு. அப்போ இந்த படத்தையே நம்ம அப்படியே மாற்றி மாற்றி அப்படியே போட்டுனே வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படம் எப்படி வரும்னா, ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு ரவுண்டு போட்டுருங்க, அதுக்கப்புறம் 2 சைடு, அதுக்கப்புறம் இது 2 சைடு. அதுக்கப்புறம் இந்த படம் எப்படி பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு சதுரம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு இது அப்படியே கிராஸில் ஜாயின் பண்ணிவிடுங்க. அவங்க வேறு வேறு கலர் குத்துருப்பாங்க, இந்த மாதிரி படம் குத்துருப்பாங்க. அப்போது இந்த படத்தையே ஒரு படம் நான் வரைஞ்சி காட்டிட்டேன். நான் இந்த படத்தையே இன்னும் 5 முறை போட்டுருங்க. இங்கே 5 முறை இல்லைன்னா 6 முறை, எத்தனை முறை வருதோ இந்த பேப்பரில் அத்தனை முறை நேராக இங்கே வரைஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்படி வரைஞ்சிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுருங்க, அதுக்கப்புறம் இங்கே சைடு, அதுக்கப்புறம் ஒரு முக்கோணம் வடிவில். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான், இந்த மாதிரி வரைஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் நேராக கோடு போட்டுருங்க. போட்டிங்களா? அதுக்கப்புறம் இந்த 2 சைடு வந்து இந்த மாதிரி வரைஞ்சிடுங்க. அவ்வளோதான். இந்த படத்தையே நீங்கள் அப்படியே மாற்றி மாற்றி போட்டுனே வாங்க எண்டு வரையும். அதுக்கப்புறம் மூணாவது படம் பாருங்கள். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நடுவில் ஒரு முட்டை ரவுண்டு, அதுக்கு மேலே வந்து ஒரு சதுரம், ஆனால் சாய் சதுரம் மாதிரி கொஞ்சம் கிராஸில் வர மாதிரி சதுரமே தான், ஆனால் கொஞ்சம் திருப்பி வர மாதிரி வரும். அதுக்கப்புறம் இந்த படம் கூட அப்படியே தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த படத்தையே நம்ம திருப்பி திருப்பி போட்டுன்னு வரணும். நான் மொத்தமாக போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி போடணுன்னு. புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இது படம் வரும். புக்கில் பார்த்தீங்கன்னா இது 7 முறை, இது 6 முறை, இது 7 முறைன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் எனக்கு வந்து இதில் 5 முறை, இது 4 முறை, இதுவாக 4 முறைன்னு வரைஞ்சிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? 4 முறை வந்ததுனால நான் இது 4 முறை, இதுவாக 4 முறை, இது 5 முறை வரைஞ்சிருக்கேன். புக்கில் வந்து 7 முறை, 6 முறை, 7 முறைன்னு கொடுத்துருப்பாங்க. இது புரிஞ்சுதுங்களா? இங்கே என்ன படம் கொடுத்துருக்காங்களோ அதே படத்தை நம்ம திருப்பி திருப்பி வரையணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான்.